இந்த இபுன் அப்பாஸுக்கு ரசூல்லா ஒரு அஞ்சு செய்தி சொன்னாங்க அந்த அஞ்சு செய்தியை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் அதில் திபுன் அப்பாஸ் அலி இல்லாமல் சொல்கிறார்கள் நாள் ஒரு நாள் நபிசல்லா அலி சொல்ல மன்னர்களோடு சேர்ந்து பய பயணத்திலே நபிக்கு பின்னால் அமர்ந்து போனேன் ஒட்டகத்திலேயோ குதிரையிலேயோ நபிக்கு பின்னாடி நான் உட்கார்ந்து இந்த நபி முன்னாடி உட்கார்ந்துருந்தாங்க களிமாத்தின் நான் சின்ன தானே என்னை கூப்பிட்டாங்க சிறுவனே நான் சில விஷயம் உனக்கு சொல்லித் தர்றேன் அதை நீ மனப்பான பண்ணிக்கிறியா அதை நீ எடுத்துக்கிறியா இத நீ உள்வாங்கிட்ட சொன்னா அல்லாஹ் உனக்கு இந்த வார்த்தைகளை கொண்டு பல பழங்களை தருவான் மூலம் பல மக்களுக்கு பல பிரோஜனங்களை தருவான் கற்றுத்தந்தார்கள் நான் சில விஷயம் சொல்லி தரேன் நீ மனப்பாடம் பண்ணிக்கிறியா மனப்பாடம் பண்ணிக்கிட்ட மட்டும் இல்லாம இதை கொண்டு அல்லாஹ் உனக்கு பலனை தருவான் பிறருக்கும் பலனை கொடுப்பான் நாயகமே கண்டிப்பா சொல்லித்தாங்க நீங்க என்னைக்கு வாய் திறந்து பேசுவீங்க முத்துக்கள் கொட்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய கூட்டம் நாங்கள்

பேணுதலாக பாதுகாப்பாக நடந்து கொள் எதை விரும்புவானோ அதை நீனும் விடு அல்லா எதை கட்டளையிட்டானோ அதை நீ சிரமேற்று ஏற்றுக்கொள் அல்லாஹ் தடுத்ததை அதன் பக்கம் கூட போய்விடாதே இந்த விஷயத்திலே பேணி பாதுகாப்பாக உன் வாழ்க்கையை அமைத்துக்கொள் அப்படி செஞ்சா அல்லா என்ன செய்வான் உன்னை அல்லா பாதுகாப்பான் உனக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை விட்டு உன்னை பாதுகாப்பான் உனக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் சோதனைகள் பிரச்சனைகள் நோய்கள் நொம்பலங்கள் அனைத்தையும் விட்டு அல்லா உனக்கு விடுதலை விஷயத்துல நீ பாதுகாப்பா இருந்தா உனக்கு முன்னால் நீ இறைவனை பெற்றுக் கொள்வாய் உனக்கு முன்னால் இறைவனை பெற்று நமக்கு முன்னால் வந்து காட்சி அளிப்பானா அப்படி கிடையாது அதனுடைய பொருள் என்ன நமக்கு உதவியை தேவைப்படுகிற பொழுது அல்லா உதவி நமக்கு முன்னால் வந்து நிற்கும் ஒன்றை புரிஞ்சுக்கணும் அல்லாவுடைய பண்பு என்ன தெரியுமா நாம் எப்படி அல்லாஹ் இருக்கிறோனோ அப்படித்தான் அல்லாவும் நம்ம இடத்துல இருப்பான் குரு நீ அது குறுக்கும் அல்லா சொல்கிறேன் என்னை நீங்கள் நினையுங்கள் நானும் உன்னை நினைப்பேன் நீ என்னை நினைக்கிற நான் உன்னை நினைக்க மாட்டேன்னு அர்த்தம் நீ என்னை நினைச்சனா உன் புறத்துலேருந்து ஏதாவது தந்தன்னா நானும் தருவேன் நான் தர்ற திருப்பி தர்றதற்கு அது பன்மடங்காக இருக்கும் அது வந்து நீ தர்ற மாதிரி இருக்காது அது ரொம்ப அது ரொம்ப அதிகப்படியான உப உபகாரமாக உனக்கு இருக்கும் மக்கரன் அவர்களும் சூழ்ச்சி செய்தார்கள் அல்லாவும் சூழ்ச்சி செய்தான் அதை முடிக்கிறான் கைவள் மாக்கினியாளர்களின் அல்லா மிகச் சிறந்தவன் சூழ்ச்சி செய்தா அல்லாமும் செய்வான் அதுக்கு ஆப்போசிட் அவனும் செய்வான் ஆனால் அவன் செய்யக்கூடிய சூழ்ச்சியை விட அல்லாவின் சூழ்ச்சி மகத்தானதாக இருக்கும் இன்னொரு இடத்துல எல்லாம் சொல்லுறான் நசுல்லாக அல்லாவை அவர்கள் மறந்தார்கள் அல்லாவும் அவர்களை மறந்து விட்டான்

சொர்க்கத்துக்கு நான் கேரண்டி நாங்க மொதல் விஷயம் என்ன ரெண்டு தாடைக்கு இடையில் இருக்கக்கூடிய பேணி பாதுகாக்கணும் தப்பா பேசக்கூடாது யார் மனசையும் காயப்படுத்தக்கூடாது நோவு செய்யக்கூடாது ஒருத்தரை அவமானப்படுத்தக்கூடாது ஒருவருடைய தன்மானத்தை குலைக்கும் விதத்திலே நம் வார்த்தைகள் வந்து விழுந்து விடக்கூடாது புறம் பேசக்கூடாது கோல் சொல்லக்கூடாது அவதூறு பேசக்கூடாது அப்படி போகுது நிறைய பட்டியல் நீண்டு

கை காலு இதனால் ஏற்படக்கூடிய தீங்கை விட நாவினால் ஏற்படக்கூடிய தீங்கு இருக்கிறது ரொம்ப மோசமானது எனவே தான் அதனால் அதனால் ஏற்படக்கூடிய தீங்கிலே அதிலிருந்து விடுவிட்டு வெளியே வருவதற்கு நீண்ட நாட்கள் ஆகிறது அவன் அப்படி என்னதான் பேசி விட்டான் அப்படி பேசின அந்த பேச்சு நான் இன்னும் மறக்கலை மௌத்தா போற வழியும் மறக்க மாட்டேன் சொல்றமா இல்லையா எனவே எனவேதான் சல்லல்லா அலி சல்லமனவர்கள் உக்குமத்துல சொன்னாங்க இதை பேணி பாதுகாத்துக்கோ இதுதான் சொர்க்கத்துக்கு நான்

பெண்ணுக்கு எப்படி கற்பை பேணி பாதுகாக்க வேண்டுமோ அப்படித்தான் ஆணும் பாதுகாக்க வேண்டும் தன்னுடைய இளமை காலத்திலும் சரி திருமண வாழ்க்கைக்கு விளையாண்டு கற்பை பறிப்பதற்குரிய சூழ்நிலைகளிலே ஏற்படுத்தி விடலாம் அங்கிருந்து எப்படி நாம் தப்பிப்பது என்ற சிந்தனை மரணம் முறை ஒரு மூவிலுக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும் எனவேதான் ஏழு பேருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தின் அடிசி நிலத்தை தருவான் என்றார்கள் பெருமானார் அந்த ஏழு சாரார்களில் ஒருவர் தனக்கான ஒரு அங்கீகாரத்தை ஒரு பெண் கொடுத்து என்னை நீ கொள் என்ற ஆசையோடு வந்து கேட்கிறாள் அந்த நேரத்திலும் கூட அல்லாவை பயந்து அந்த மனிதர் இந்த இடத்திலே யாரும் இல்லை பார்ப்பதற்கு ஆள் இல்லை ஊரிலே போய் பேசுவதற்கு ஆள் இல்லை நாம் என்ன செய்தாலும் நம்மை குறித்து யாரும் கேள்வியும் கேட்க முடியாது அந்த இருக்கும் இப்படி எல்லாம் நமக்கு சாதகமாக இருந்த பொழுதிலும் கூட அல்லாஹ் இருக்கிறான் என்ற சிந்தனையிலே அந்த பெண்ணை விட்டு ஒதுங்கி விடுகிறான் ஒரு மனிதன் அல்லாவின் தூதர் சொன்னார்கள் இந்த மனிதர் செய்த இந்த செயலுக்கு அல்லாஹ் தரும் கூலி என்ன தெரியுமா யாருக்குமே கொடுக்காத அரிசி நிழலை அந்த மனிதருக்கு அல்லாஹ் கொடுப்பான் இந்த உட்காந்து நீதி உனக்கு வெயில் வேண்டாம் உனக்கு கலைப்பு வேண்டாம் உனக்கு இந்த இந்த நாளினுடைய கொடூரம் உனக்கு தெரிய வேண்டாம் என்று அல்லாஹ் நினைப்பான் மறுமை நாளினுடைய கொடூரம் மறுமை நாளினுடைய வேதனையின் உச்சம் எவ்வளவு இருக்கும் ஒரு சிம்பிளா உதாரணமா சொல்ல நினைக்கலாம் அந்த நாளின் ஒரு நாளினுடைய அளவு அல்லாஹ் சொல்லுகிறான் ஆயிரம் வருடத்தின் அளவை போன்றது நம்ம நார்மலா வாழக்கூடிய இந்த லைஃப்னுடைய ஆயிரம் கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்கள் என்றால் நீங்கள் எத்தனை மணி நேரம் இருக்கும் என்று கனெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க அவ்வளவு காலத் தொலைவு தான் ஒரு நாள் அரை நாள் என்பது ஐநூறு ஆண்டு ஐநூறு ஆண்டு காலம் என்கிறான் அல்லாஹ் குரானிலே இல்லையா அப்போ அந்த மாதிரியான காலகட்டத்தில் அரிசி நிலையை எல்லாம் தருகிறான் என்றால் சும்மா சாதாரணமாக தரதில்லை அதுக்கும் ஒரு கெப்பாசிட்டி வேணும் அதற்கு ஒரு தகுதி வேண்டும் அந்த தகுதி என்ன தகுதி கற்பொழுக்கம் கற்பை பேணி பாதுகாக்கக்கூடிய நபராக இருக்க வேண்டும் எத்தனையோ வரலாறுகளை கொண்டே போகலாம் சுருக்கமாக சொல்லுகிறேன் இப்ப நாவையும் கற்பையும் யார் பேணி பாதுகாத்துக் கொள்கிறாரோ அவருக்கு நான் சொர்க்கத்திற்கு நான் கேரண்டி நாங்கள் செல்லலிசு இது சாதாரணமாக கருப்பை இழக்கக்கூடிய இலசுகளாகட்டும் இளைய பெண்களாகட்டும் பேஸ்புக்கையோ அல்லது சமூக வலைதளங்களையோ திருப்பினால் உள்ளமெல்லாம் பதறக்கூடிய சூழலில் தான் நாம் அதை கடந்து போய் கொண்டிருக்கிறோம் இல்லையா நரகத்தின் கொல்லிக்கட்டைகளாக மாறக்கூடிய காட்சியை எவ்வளவு பார்க்கிறோம் அங்கே பாருங்க இப்படி இங்க பாருங்க இப்படி இது அங்கிட்டு போயிடுச்சாமா அது அங்கிட்டு போயிடுச்சாமா அங்கே இங்கு திண்டு வந்துருச்சாமா எவ்வளவு செய்திகள் இப்போ வளர்க்கக்கூடிய பெற்றோர்களாகிய நான் இந்த விஷயத்திலே கற்புழுக்கத்தின் விஷயத்திலே நம்முடைய பிள்ளைகளுக்கு எவ்வளவு தூரம் அழுத்தமாக அவர்களின் உள்ளங்களிலே சிந்தனையிலே பதிய பதிவு செய்து வைத்திருக்கிறோம் என்பதை கவனிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இப்போ மொதல் விஷயம் அஜரத் ரசூல்லா சொன்னாங்க இபுன் அப்பாஸுக்கு அல்லாவை விதித்த விஷயத்திலே நீ பேணுதலாக பாதுகாப்பாக இருந்துக்கோ பாதுகாப்பு என்பது ரொம்ப முக்கியம் உன்னுடைய அவயங்களை பாதுகாக்க வேண்டும் கண்ணை பாதுகாக்க வேண்டும் காவை பாதுகாக்க வேண்டும் உன்னுடைய கல்வை பாதுகாக்க வேண்டும் நாம பாதுகாக்கணும் கை காலை பாதுகாக்கணும் எதுவும் ஹராமுக்கு பக்கம் ஏறக்கூடாது இப்படி நடந்துட்டா உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விட்டு அல்லா பாதுகாப்பான் உனக்கு வரக்கூடிய நோய் நொடியை விட்டு அல்லா பாதுகாப்பான் உனக்கு வரக்கூடிய கவலைகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான் நீ சந்தோஷமான நிலையில வாழலாம் இன்னைக்கு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம் எல்லாம் காசு பணம் செல்வ செழிப்பு எல்லாம் இருந்தா ஒரு ஒரு லக்ஸரியான லைஃப் நினைச்சிட்டு இருக்கோம் கவலை இல்லாத மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கை அது குடிசையில் இருந்தாலும் அதுதான் சந்தோஷமான உள்ளத்தை உள்ளத்தை தொட்டு சொல்லுங்கள் கோபுரத்திலே வசித்தாலும் உள்ளம் பழுதடைந்திருக்கிறது கவலையின் மொத்த உருவத்திலே நாம் அந்த வீட்டுக்குள்ளே அறைக்குள்ளே இருக்கிறோம் ஆனால் இவர் சிறந்தவரா ரிலாக்ஸா இருக்காரு அன்னைக்கு கிராசி சாப்பிடுறாரு நான் சந்தோஷமா இருக்காரு எந்த உள்ளத்துல கஷ்டம் கரிப் பிரியாணி பேரடைஸ் அட்ரி பட்டி அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் குடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் இல்ல அல்லாஹ் விதித்ததை ஏற்றுக்கொண்டு வாழ்கிறார் ஆனால் அவர் சாதாரண ஒரு கூடி தொழிலாளியாக இருக்கிறார் மனிதர்களின் பார்வையும் உயர்ந்தனர் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லா நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் நினைத்தால் அல்லா விதித்த விஷயத்திலே நாம் பாதுகாப்பாக சொன்னாங்க நீ கேட்கிறதா இருந்தா அல்லாத்த மட்டும் கேள்வி வேற யார்கிட்டையும் கேட்கிறார்கள் உனக்கு தேவையானதை அல்லாவிடத்தில் மட்டும் கேள்வி எந்த அளவு பெருமானா சொன்னார்கள் உன் காலிலே மாற்றி இருக்கக்கூடிய செருப்பு அந்த செருப்பை மாற்றி இருக்கக்கூடிய வார அந்திரிச்சாலும் அல்லாண்ட சொல்லு சொல்லுவோம் அல்லாவிடத்தில் அடுத்த ரசூல்ல சொல்றாங்க உதவி என்று தேவைப்பட்டால் அல்லாவிடத்தில் மட்டும் உதவி கேளு நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ தினசரி எப்பமெல்லாம் அல்லாட்ட தக்மீர் கட்டி அந்த அப்போ சூறாவை எந்த சூறா சூறா சாத்திரம் அல்ஹம்து சூரா ஓதாமல் தொழுகையே இல்லை இல்லையா அந்த அல்ஹந்து சூராவினுடைய மைய கருத்து ஒரு மையத்திலே ஒரு வசனம் இருக்கிறது நமக்கு எல்லாம் தெரியும் அது ஈயாக்க வ ஈயாக்க நஸ்தாயி என்ன அர்த்தம் தெரியுமா இறைவா உன்னையே வணங்குகிறோம் உன்னிடத்திலேயே உதவி கேடுகிறோம் இந்த வசனங்கள் ஓதுகிற பொழுதெல்லாம் இந்த சிந்தனை இந்த உணர்வு நமக்கு வருதா அல்லாஹ் உன்னை மட்டும்தான் நம்பியிருக்கேன் ஏதோ நெருக்கடி சமயத்தில் யாரையோ சந்திக்கிறோம் எனக்கு உன் வீட்டு வாசப்படி மிதிச்சிட்டேன் கைற்றாது கலந்துரும் கலக்கம் இந்த மாதிரியான உதவி தேடல் அல்லாவின் சன்னிதானத்தை நம் வாழ்க்கையில் எத்தனை முறை நடந்திருக்கும் உள்ளபடியே பார்த்தா அல்லாடத்துல மட்டும்தான் உதவி கேட்கணும் அல்லாவை தாண்டி வேறு யாரிடத்திலும் உதவி கேட்குதல் என்பது கூடாது அப்படின்னா என்ன இருக்கும் முதல்ல அல்லாட்டை கேட்டுட்டு அதுக்கடுத்து முயற்சி பண்ணு அல்லா அதுக்குரிய வழியை காட்டுவான் இந்த ஆழமான சிந்தனையை அதில் திருசூர் சல்லா செல்லம் இபுன் அப்பாஸ் அலி அல்ல அவங்களுடைய உள்ளத்திலே விதைக்கிறார்கள் கேட்கறதா இருந்தாலும் அல்லாட்ட கேட்டு அதே மாதிரி உதவி தேர்றதா இருந்தாலும் அல்லாட்ட உதவி தேர்வு நாலாவது சொன்னாங்க நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும்பொழுது அல்லாட்ட நெருங்கி வா அதிகமாக அல்லாட்டை கேட்டு நீ அல்லாஹ் நீ கேட்காமே தந்துடுவான் மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது ஆனந்தமா இருக்கு குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கு பிள்ளைங்க எல்லாம் நமக்கு ஒரு அங்கீகாரத்தை அல்லா நல்லா இருக்குது இந்த சமயத்தில் அல்லாட்டை அதிகமா கேட்டு அல்லாட்டை எவ்வளவு நெருங்க முடியுமோ நெருங்குது உனக்குன்னு ஒரு சோதனை காலம் வரும் உனக்குன்னு ஒரு கஷ்ட காலம் வரும் உனக்குன்னு சில நெருக்கடிகள் வரும் அந்த சமயத்துல நீ கூட அல்லா தந்துடுமா அன்புக்குரியவர்களே ஒன்று தெரியுமா கஷ்டப்படுகிற பொழுது மூமின் மட்டும் தான் இறைவனை தேடுவான் என்பது கிடையாது மூமின் அல்லாத எல்லாருமே இறைவனை தேடுவாங்க ஒரு இறை விசுவாசி மட்டும்தான் கஷ்ட காலத்திலே அறை இறைவனின் சன்னிதானத்திலே கதற வேண்டும் என்று சிந்தனை இல்லை எல்லாத்துக்கும் இருக்கு அல்லாவே இல்லை என்று சொன்னேன் இறைவனுக்கு இணை வைத்துக் கொண்டிருந்த குஃபாரே மக்கா மக்காவினுடைய காவிரிகள் என்ன சொல்லுவார்கள் என்று குரானிலே எல்லா சொல்கிறார் என்ன சொல்லுவாங்க தெரியுமா அவர்களின் கஷ்ட காலத்திலே சிரம காலத்திலே இதான் ரக்கீபு திரவுவாக முகலிஷிய நல்ல புத்தி கப்பலில் வியாபாரத்துக்கான போவாங்க நடுக்கடலில் போய் கொண்டிருக்கிற பொழுது கடுமையான காற்று வீசி கப்பல் அங்கிட்டு இங்குட்டு அப்படியே தள்ளாடும் பொழுது அவங்க எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் என்னை எப்படியாவது காப்பாற்றிரு நீ எங்களை காப்பாற்றி பூமியில கொண்டு போய் விட்டுட்ட அப்படின்னா உனக்கு உள்ளபடியே நன்றி உணர்வராக நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் அவங்களை காப்பாற்றி கொண்டு விட்ட பின்னாடி என்ன சொல்லுவான் அவன் அதே அவன் சொன்னதே அல்லாஹ் குரானில் சொல்கிறான் மெர்ர கல்லம் ஏதொழுனா இலா உருதி எந்த தூசியுமே மேலே படாத போல படாத மாதிரி தட்டி விட்டு போயிக்கிட்டே இருக்கான்றான் அல்ல அவனுக்கு என்ன சிரமமே வந்தது காட்டிக்கான மாதிரி போறான் பாருங்க அப்படின்னு அல்லா பேசுறான் அப்போ கஷ்ட கஷ்டகாலம் என்பது மூமினுங்களுக்கு மட்டும் இறைவனிடத்திலே கையேந்தக்கூடிய காலம் அல்ல மூமின் அல்லாத மனிதனாக பிறந்த எல்லாருமே அல்லாவை இறைவனை நினைப்பார்கள் அந்த காலகட்டத்தில் மூமியின் பண்பு எப்படி இருக்க வேண்டும் ஒரு இறை விசுவாசியின் பண்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால் கஷ்டத்திலையும் அல்லாத கேட்கணும் சந்தோஷத்தையும் அல்லாத கேட்கணும் மகிழ்ச்சியான காலத்திலும் எல்லாம் கேட்க வேண்டும் அவனை நெருங்க வேண்டும் ஆனா நமக்கு என்ன அப்படின்னா ஆப்போசிட் எப்படெல்லாம் நமக்கு சிரமம் வருதோ குறிப்பா பிள்ளை எல்லாம் கரெக்டா எக்ஸாமுக்கு போகும்பொழுது ரெண்டரை தொழுதோ அல்லாட்ட இதுவா ஏதாவது நமக்கு சிலமன்னா அல்லாது புது முக்கியமான ஒரு விஷயம் புதுசா அப்போ அல்ல ரெண்டரைக்காய் காலையிலேயே வந்துட வேண்டியது விளமாலேயே வந்துட வேண்டியது அவர் ஃபஜருக்கே வர அவன் அவர் புதுசா ஏதோ புதுசாக தோன்றதுன்னு விளங்கி கொள்ளலாம் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை பொதுவாக சொல்றேன் பல ஊர்களில் கண்டதையும் சொல்கிறேன் நான் எதுக்கு சொல்றேன்னா மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது நான் அல்லாவை நினைக்கணும் கஷ்டப்படணும்னு நினைக்கணும் அல்ல யூனுஸ் அலை இஸ்லாமுக்கும் ஃபிரௌனுக்கும் இடையில என்ன வேறுபாடு குரான்ல அல்லாஹ் சொல்றாங்க யூனுஸ் அலை இஸ்லாமுக்கு அல்லா ஒரு நெருக்கடியை கொடுத்தான் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் மீன் வயிற்றுல அவங்க தங்கியிருந்தாங்க சுமார் ஏறத்தான நாற்பது நாட்கள் தங்கியிருந்தார்கள் என்று விரிவுரைகளில் இருக்கிறது அல்லாஹ் சொல்றான் அந்த அந்த நிகழ்ச்சியை சொல்லும் பொழுது சொல்றான் ஃபலௌலா அன்னஹு கான மினல் முசபிஹி லலபி தபி பத்னிஹி ராயோ விபாசன் மீன் வயிற்றுக்குள்ள இருக்கும் பொழுதுதான் யூனு சைஸ் தான் ஓதுனாங்க என்ன ஓதுனாங்க தாயிலாக இல்லை அந்த சுபானுக்கு இன்னி குண்டு மீன் தாலிமி களிமா யூனுஸ் சொல்லுவாங்க இந்த களிமாவை யூனுஸ் என்று சொல்வார்கள் இப்போவும் கஷ்டப்படுறவங்க ஓதுனா அல்லா விடுவிப்பை கொடுப்பான் ஆனா எப்போ கொடுப்பான்னு கவனிச்சுக்கணும் நான் பின்னாடி சொல்லுவேன் அன்புக்குரியவர்களே யூனு சலை இஸ்லாம் ஓதிய இந்த வார்த்தையை மலக்குமார்கள் கேட்கிறார்கள் அல்லாட்ட சொல்றாங்க ஏன் அல்லாஹ் இந்த சவுண்ட் நம்ம திரும்பி திரும்பி கேட்ட சவுண்டு மாதிரி இருக்குது இந்த சவுண்டுக்கு சொந்தக்காரர் நம்ம கேட்ட அறிமுகமான மாறு ஆள் மாறியே தெரியுது யார் இவரு அப்படின்னு கேட்டாங்க மலக்கு அப்பா அல்லாஹ் சொன்னால் இவர் தான் நம்முடைய அடியார் யூனுஸ் மீன் வயிற்றுக்குள்ளே இருக்கார் அவல்லாஹ் இவர் வாழ்க்கை முழுக்க உன்னைய துக்குரி சென்றவர் உன்னை நினச்சவன்கையை கையேந்தி கேட்டவர் அவர் சிரமப்படுறாரு கஷ்டப்படுறாரு உள்ளே இருந்து உன்னைய கூப்பிட்றாரு எப்படியாவது உதவி செய்கிறா அல்லா அப்படின்னு மலக்கமாக அல்லாவிட சொன்னாங்க அல்லாஹ் உதவி செய்தான் மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து வெளியே கொண்டு வந்தான் நிதர்சனத்தில் கற்பனைக்கு எட்டாத விஷயம் இது இல்லையா மீன் வைத்துக்குள்ளே உயிரோடு நாற்பது நாட்கள் இருந்தார்கள் எங்கிருந்து கொடுத்து கிடைத்தது உணவு எப்படி சுவாசித்தார்கள் எப்படி கண் மூடினார்கள் எப்படி உறங்கினார்கள் எப்படி எழுந்தார்கள் இதுவெல்லாம் அல்லாஹ் கொடுத்த விஷயத்தை கொண்டு எல்லாம் நடந்தது ஏற்றுக்கொள்கிறோம் குரான் சொல்கிறது அடுத்து வாங்க ஃபிராம் மூசா அலி இஸ்லாம் துரத்திக்கிட்டே போனான் நைல்ல விழுந்தான் மூசா அலி இஸ்லாம் எழுந்த அந்த பக்கம் போயிட்டாங்க நம்மளும் எப்படியாவது போயிடலாம் அந்த பக்கம் நினச்சி உள்ளே வந்தால் மூழ்கடிக்க தண்ணி வந்து விட்டது ஆகா போச்சு நம்ம மூத்தாக போகிறோம்னு நினச்சான்

நான் தான் ரப்புலாம் சொல்லிட்டு இருந்தாங்க ஆனால் ரப்புக்கும் இல்லை ஆளா நான் தான் உங்களுடைய மேலான கடவுள் என்று சொல்லி கொண்டிருந்தவன் எப்படி தன்னை அல்லாவை ரப்பு என்று அழைப்பான் மலக்குகள் சொல்லுவாங்க அல்லாஹ் சொல்லுவான் வேற யாரும் இல்லை மேப்படியா ஜிப்ரஃபி ஃபிரவுன் தான் அப்படின்மா இறைவா இவனுக்கு நீ பதிலே சொல்லாத இதுவரை அவன் கையை தூக்குனதே கிடையாது வாழ்க்கையில் கஷ்டம் வந்துருச்சு வேதனை வந்துருச்சு பார்த்துட்டு கையை தூக்குறான் கொடுக்காத அப்படி அவனை போற்று அப்படின்னாங்க மலக்குகள் எல்லாம் ஜிப்ரஹி அலி இஸ்லாமை அல்லா அனுப்பி வைத்து அவர்களின் வாயிலே கையிலே மண்ணை கொடுத்து சிறுவனின் வாயிலை கொண்டு அழைத்தாக தவசீல் இருக்கு பேசக்கூடாது அத்தோடு அவன் கடை முடிந்தது மட்டுமல்ல உலகத்தின் அழிவு நாள் வரை வரக்கூடிய மக்கள் எல்லாம் அவனை பார்த்து பாடம் பெற வேண்டும் என்று அவனின் உடலை அல்லா பாதுகாத்து வைத்திருக்கிறான் பின்னால் வரக்கூடிய எல்லாருக்கும் உன்னை கொண்டு பாடத்தை அல்லா நான் காமிப்பேன் சொன்னான் ரெண்டு நிகழ்ச்சியும் அறிஞர்கள் சொல்கிறார்கள் அதற்கு முன்பிருந்தே அல்லாவை கூப்பிட்டு பிரார்த்தித்துக் பிரார்த்தித்துக்கொண்டே இருந்தார்கள் சிரம காலத்தில் ஒரு வார்த்தை சொன்ன அல்லா வந்து இறங்கிட்டான் சிரவுன அதுவரை அவன் அல்லாவை கூப்பிட்டதே கிடையாது கஷ்டத்தை பார்த்த உடனே வேதனையை உடனே கூப்பிட்டான் இப்ப மட்டும் என்ன அல்ல அல்லங்கிற போ அனுப்பிவிட்டான் அன்புக்குரிய சகோதரர்களே இபுன் அப்பாசு ரசூல்லா சொன்னாங்க நீங்க அல்லாவை மகிழ்ச்சியாக இருக்கிற பொழுது ஆனந்தமாக இருக்கிற பொழுது அல்லாட்ட நிறைய கேளுங்க நிறைய நெருங்கி வாங்க கஷ்டப்படும் பொழுது அல்லா நீங்க கேட்காமலே உங்க கிடத்துல வந்து நிற்பான் நாலாவது செய்தி அஞ்சாவதான செய்தி எல்லாருக்குமான செய்தி உலகமே சேர்ந்து உனக்கு ஒரு நன்மை செய்ய நாடினாலும் அல்லாஹ் நாடாட்டி கிட்ட கூட வர முடியாது தம்பி உலகமே சேர்ந்து ஒரு தீமையை உனக்கு செய்ய நாடினாலும் அல்லா நாணவிட்டால் ஒரு தீமையின் ஒரு கடுகளவு கூட உன் பக்கத்தில் நெருங்க முடியாது அல்லா விதித்தது மட்டும்தான் நடக்கும் நான் அப்போவே சொன்னேன் யார் கேட்குறா என் ஆலோசனையை நான் சொன்ன மாதிரி பே கேட்டு எல்லாம் கரெக்டாக நடந்துருக்குங்க எனக்கு யார் இங்கே மரியாதை தர்றா பேசுகிறமா இல்லையா அதில் ரசூல்லாம் சொன்னாங்க ஷைத்தானின் வார்த்தை இது என்றார்கள் யார் இப்படி பேசுகிறாங்களோ அது அவருடைய வார்த்தை இல்லை செய்தானின் வார்த்தை என்றார்கள் இவனும் பாச இவனும் மசூத் ரதி எல்லாருடைய அறிவு பண்ணிருக்கிறது ஒரு மனிதன் ஆசைப்பட்டால் ஒரு பெண்ணை மனமுடிக்க வேண்டும் இவள் என்னுடைய வாழ்க்கை துணையாக வந்தால் என் வாழ்க்கை அப்படி பேரும் இப்படி பேரும் மேலே பேரும் கீழே பேரும் எல்லாம் நினைச்சான் அப்படி அல்லாட்ட அழுது புலம்பி கேட்டான் அல்லாஹ் அவனுக்கு அந்த பிள்ளையை கொடுக்கவே இல்லை அழுதான் புலம்பினான் எனக்கு இந்த மாதிரியான மனைவி கிடைக்கவில்லையே என்று அல்லாஹ் அந்த பெண்ணை அவனை விட்டு திருப்பி விட்டான் காரணத்தை கேட்கிற பொழுது இவன் மசூதரதியில் அந்த அதிச விரிவுரை வச்சிருவார்கள் அல்லாவுக்கு தெரியும் அந்த பெண் அவனுக்கு சேமானவ கிடையாது தகுதியானவளுக்கு இல்லை போச்சி சேர்ந்துச்சுன்னா பெரிய பெரிய விவகாரங்களை சந்திக்க வேண்டியது வரும் அல்லா திருப்பி விட்டான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா நம்ம சில விஷயத்த நல்லதுன்னு நினைப்போம் அல்லாஹ் அதை நமக்கு நல்லதாக நினைத்தால் மட்டும்தான் நமக்கு நல்லது நாம் சில விஷயங்களை நமக்கு வேண்டாம் என்று ஒதுக்க நினைப்போம் இது போச்சு எல்லாம் பெரிய கஷ்டத்தில் சந்திக்க எந்த கஷ்டத்தையும் கொடுக்காது இதை தான் பெருமானா செல்லம் இபுன் அப்பா அல்லாவுக்கு அந்த அஞ்சு விஷயத்தை பெருமானா கற்றுக் கொடுத்தார்கள் மறுபடியும் சொல்றேன் உங்க உள்ளத்துல நீங்க ஆள் மதத்துல விதைக்க வேண்டிய விஷயம் மொதல் விஷயம் அல்லாஹ் உங்களுக்கு விதித்த விதியிலே அல்லாஹ் தடுத்த விஷயத்திலே நீங்கள் பேணி பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையிலே பாதுகாப்பை தருவான் ரெண்டு கேட்பதாக இருந்தால் அவனிடத்தில் மட்டும் கேளுங்கள் மூன்று உதவி தேடுவதாக இருந்தால் அவன் வாசலை மட்டும் பிடியுங்கள் வேறு யார் வாசலுக்கு உதவியும் போகாதீங்க உங்க சொந்த தேவைக்கு பொது விஷயத்திற்கு நாலு பேரை பார்க்கறது அது வேற வழி இல்லை செஞ்சுதான் ஆகணும் உங்கள் சுய தேவைக்கு யார் வீட்டு வாசல் முன்னும் போய் உதவி கேட்காதீர்கள் அல்லாட்டை மட்டும் கேளுங்க நாலாவது அல்லாசன் சொன்னாங்க நல்லா இருக்கும் பொழுது நிறைய அல்லாட்ட கேளு நீ கஷ்டப்படும் பொழுது அவனா கொண்டு வந்து உனக்கு கொடுப்பான் அஞ்சு உலகமே சேர்ந்து உனக்கு நன்மை செய்வதாக இருந்தாலும் சரி தீமை செய்வதாக இருந்தாலும் சரி அல்லா நாடாட்டி உனக்கு முன்னாடி ஒரு துரும்பையும் கூட நகட்ட முடியாது அல்லது தூக்கிட முடியாது இதை புரிஞ்சுக்கோ என்று அதிருப்தி பண பாசரிக்கிற சூழ்நாள் சொன்னாங்க அவங்களுக்கு மட்டுமான செய்தி அல்ல நம் எல்லோருக்குமான செய்தி வல்ல ரஹ்மான் அல்லா பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய தோஃபிக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்கியல் முடிவானாக அமீன் வாசிர் தாவா அஹது ரபிஆன் அஸ்லாம் வலைக்கும்